அன்பர்களே, இன்று ஈரோடு கோட்டை கஸ்தூரி ரங்கநாதர் பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் ஈரோடு கோட்டை பகுதியில் உள்ள ஆருத்ர கபாலீஸ்வரர் கோவிலை நோக்கி உள்ளது. கல்வெட்டுகளின் அடிப்படையில் இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக நாம் அறிகிறோம். இந்த கோவில் கருவறை விமானம் கோபுர வடிவில் இருப்பது தனி சிறப்பாகும். துர்வாச மகரிஷி ஒரு முறை திருமாலை தரிசிக்க வைகுண்டம் சென்றார். நேரம் கடந்து தாமதமாக வந்தமையினால் துவாரபாலகர்கள் ஜெய விஜயன் ஆகியோர் தடுத்து அவரை நிறுத்தினார்கள். கோபமடைந்த துர்வாசர் அவர்களை பூமியில் பிறக்குமாறு சபித்தார். ஜெய விஜயர்கள் சாபத்திற்கு விமோசனம் வேண்டினர். உடனே துர்வாசர் ஏழு பிறவிகள் இறைவனுக்கு நண்பனாகவோ மூன்று பிறவிகள் எதிரிகளாகவோ பிறந்து வைகுண்டம் திரும்புமாறு கூறினார். இருவரும் ஹிரண்யாக்ஷகன், இரண்யகசிபு, ராவண கும்பகர்ணன், கம்ச சிசுபாலனாக பிறந்து எதிரிகளாகி இறைவனால் அழிந்து சாபத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் துவாரபாலகர் ஆயினர். இங்கு ரங்கநாதர் துர்வாச முனிவரின் தலையில் தனது வலது கையை வைத்து அமைதியாக இருக்கவும் கோபத்திலிருந்து விடுபடவும் கேட்டுக்கொண்டார். அவர் இடது கையில் பிரம்மனை ஏந்தியுள்ளார். கருவுற்ற பெண்கள் கஸ்தூரி என்னும் மூலிகை மருந்தை இறைவனுக்கு படைத்து சுகப்பிரசவத்திற்காக வழிபடுதலால் பெருமாள் கஸ்தூரி ரங்கநாதர் என்று பெயர் பெற்றார். மூலவர் கஸ்தூரி ரங்கநாதர் ஸ்ரீதேவி பூதேவியோடு ஆதிசேஷன் மீது சாய்ந்த நிலையில் காட்சி தருகிறார். துர்வாசர் பக்கத்தில் அமர்ந்துள்ளார். இதனை கருவறைக்குள் எட்டி பார்த்தால் மட்டுமே பார்க்க முடியும். உற்சவர் கலியுக வரதர், தாயார் கமலவல்லி என்னும் பெயரோடு அருட்காட்சி தருகிறார். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிட தாயாருக்கு தாமரை மலர் சாற்றி அர்ச்சித்து இங்கே வழிபட்டு பலன் பெறுகிறார்கள். துணைவியரோடு ஸ்ரீனிவாச பெருமாள், வேணுகோபால சுவாமி, ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், வியாசராஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆஞ்சநேயர் முதலிய சன்னதிகளும் இங்கு உள்ளன. தலவிருட்சம் வில்வமரம். ஏராளமான கல்வெட்டுக்கள் இங்கு உள்ளன. புரட்டாசியில் பத்தாம் நாள் பெரும் பத்து நாள் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி, பங்குனி உத்திரம், வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமைகள் போன்றவை இங்கு விழா நாட்கள்.
தங்கள் கோபம் குறைந்திடவும் மகப்பேறு திருமணப்பேருக்கும் இந்த பெருமாளிடம் வேண்டுகிறார்கள். தாமரை மலை மாலை சாற்றி நெய் தீபமேற்றி தாயாருக்கு வளையல் சாத்தி வழிபட்டு நேர்த்திக்கடன் செய்தால் திருமணப்பேறு கெட்டிடும். பங்குனி உத்திர நாளில் கமலவல்லி தாயார் பெருமாள் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. நற்பேர்கள் பல அருளும் ஈரோடு கோட்டை ஸ்ரீ கஸ்தூரி ரங்கநாத பெருமாளை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.